இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேங்க. இங்கே பாருங்கள், என் செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சு. பூவெல்லாம் வாடி தொங்கி போச்சு. எல்லா பூவும் பூத்துருச்சு. டைம் ஆயிடுச்சுங்க. 3 மணிக்கு கிளம்புனோம். கரெக்டாக 7 மணி ஆயிடுச்சு. எல்லா செடியிலையும் பூவும் இருக்குது, வாடி போச்சுங்க. தண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் ஆகுது. போன வாரம் திங்கக்கிழமை விட்டுட்டு போனது. கட் பண்ணி விட்டு ஃபுல்லுமே பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நான் கூட எதுனா ரொம்ப இதாயிருமோன்னு நினச்சேன். எல்லா செடிங்களும் நல்லா இருக்குது. காஷ்மீர் ரோஸும் பாருங்கள் நிறைய பூத்துட்ருக்கு. காய்கறி செடிங்க கொத்தவரை இதெல்லாம் கொஞ்சம் வாடிருச்சு. தக்காளி எல்லாமே வாடியிருக்கு.